அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக குழந்தைகளும் நிறையா எடுத்துக்கலாம், அதே மாதிரி பெண்களும் கண்டிப்பாக அவசியமாக எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே ஒரு சத்தான ஒரு உணவுன்னு கூட சொல்லலாம். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நம்ம ரெண்டு கப் வந்துட்டு உளுந்து வந்து எடுத்துக்க போகிறோம். உளுந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக அளவுகள் பார்த்திங்கன்னா ஒரு நானூறு கிராம் கிட்டக்க வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த உளுந்துல தான் நம்ம வந்து இன்றைக்கி உளுந்தங்கஞ்சி செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். தினமும் காலையில் ஒரு கப் நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுக்க ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம நம்ம குக்கரில் வந்துட்டு டேரெக்டாக ஆட் பண்ணிடலாம். இந்த உளுந்தங்கஞ்சி நம்ம டேரெக்டாக வேக வச்சு தான் கஞ்சி காய்ச்ச போகிறோம். ஸோ அதனால் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு அஞ்சு கப் அளவுக்கு வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கப் உளுந்துக்கு அஞ்சு கப் வாட்டர், அது கூட சேர்த்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை விசில் வச்சிடலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு விசில் இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கடாயில் நெய் ஆட் பண்ணி அதில் நம்ம கொஞ்சமாக முந்திரி பருப்பு வந்து வறுத்து வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பத்து முந்திரி பருப்பு வந்து உடச்சி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த பருப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம், முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம், தேங்காய் கூட நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கஞ்சிலாம் காய்ச்சும் போது கொஞ்சம் நட்ஸ்லாம் போட்டோம் அப்படின்னா பிள்ளைங்க வந்து கொஞ்சம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி நட்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலர் ஆனதோட அதை எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு நான் வாட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நம்ம வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு வெல்லம் தான் எடுத்திருக்கேன். அதாவது அதை கொஞ்சம் உடச்சிருக்கேன். ஸோ அதனால் இத்தனை பீசஸாக இருக்குது. இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இது வந்து பாகுபதம் காய்ச்சணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு வந்து நல்லா கொதிச்சாலே போதும், உங்களுக்கு வந்து கரெக்டான அளவுகளில் வந்துட்டு இருக்கும். வெல்லம் கரையிற அளவுக்கு மட்டும் அதை கொதிக்க வச்சாலே போதும். நீங்கள் பாகுபதம்லாம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஸோ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதை ஒரு சைடில் வச்சிடலாம். இப்போ நம்ம உளுந்து வெந்துருச்சாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். உளுந்து வந்து நல்லா வெந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். உளுந்து நல்லாவே வந்து வெந்துருச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு டிக்காக தான் வந்துட்டு இருக்கும். அது வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்பூன் வச்சு நல்லா வந்து அதை கடைஞ்சி விடணும். அப்போ தான் அது வந்துட்டு அப்படியே கட்டிகள் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு உளுந்து வந்து நல்லா டிக்காயிடும். அதோட தன்மையே வந்து அந்த மாதிரி தான். இந்த உளுந்தங்கஞ்சி பார்த்திங்க அப்படின்னா வயதுக்கு வந்த பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், அதுக்கப்புறம் பிள்ளை வந்து பெற்றவங்க எல்லாருமே வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து அவங்களுக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கர்ப்பப்பைக்கு ரொம்பவே நல்லது. வளர்ந்து வர பிள்ளைங்களுக்கு எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த உளுந்தெல்லாம் நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா. இப்போ நம்ம வெல்லம் பாகு காய்ச்சணும் இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு டீ ஸ்ட்ரெயினர் வச்சு நீங்கள் வந்து வடிச்சிட்டே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற தூசி எதுவுமே இல்லாமல் வந்துட்டு இருக்கும். ஸோ இப்போ நான் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் லைட்டாக கொதிக்கட்டும். இது கொதிச்சதுக்கப்புறமா இதில் நம்ம டேரெக்டாக அந்த உளுந்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த உளுந்தை நான் நல்லா கடைஞ்சி விட்டுட்டேன். ஸோ அதனால தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்குது. ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணாதான் அது வந்து அந்த உளுந்து வந்து அந்த வெள்ளை பாகு கூட ஒன்றா கலந்து சேர்ந்து வரும். ஸோ பாருங்கள், நல்லா கலந்து சேர்ந்து வந்துடுச்சு. அதோட கலரே வந்து மாறிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வந்துட்டு அது கலந்து வரணும். நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க, ஏன்னா கெட்டி ஆகிடக்கூடாது. ஸோ அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் தான் நான் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பேலன்ஸ் அந்த தண்ணி குக்கரில் இருந்த உளுந்து எல்லாமே நான் நல்லா வந்து ஒரு வாஷ் மாதிரி கொடுத்து அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணி, ஸோ இந்த உளுந்தங்கஞ்சி அளவுகள் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கப் வந்து தாராளமாக ஆறு பேர் குடிக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நிறைய பேர் ஏலக்காய் தூள் வந்து ஆட் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா மணமாக தான் இருக்கும். ஸோ பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபைனலாக நம்ம இப்போ நம்ம முந்திரி பருப்பை ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு உளுந்தங்கஞ்சி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ரெண்டு தடவையிலேருந்து மூணு தடவையாச்சும் இதை வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. வளர்ந்து வர பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. அவங்களும் ஹெல்த்தியாக அப்போ தான் இருப்பாங்க. நம்மளும் ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ கண்டிப்பாக பெண்கள் குறிப்பாக எடுத்துக்கோங்க. எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.